என் பால்யத்திலிருந்தே பாப்பாத்தி தேசம் ஒன்றிருப்பதாக வாப்பா அடிக்கடி சொல்லுவார். வானெல்லாம் பாப்பாத்தி என்பார். மலர்களின் மனம் கொண்ட இதயங்களுக்காகத்தான் அவை காத்து கொண்டிருப்பதாகவும் சொல்லுவார். ஆர்வ மிகுதியில் கைகளை பற்றி கேட்பேன், வாப்பா என்னையும் அங்கே கூட்டி போவீங்களா வாப்பா? ம் சின்ன கைகளை இறுக்கி பிடித்து புன்னகைப்பார். அது வார்த்தை அல்ல, நம்பிக்கை. ஒரு பூ மனசு, ஒரு பூஞ்சிரிப்பு, ஒரு பூக்கனவு, பூ போல் வார்த்தைகளே போதும்டா, பூமகள்களுக்காகத்தானே அந்த தேசமே என்பார். பால்யத்திலிருந்து பருவம் வரை இறுகப் பற்றிய கரங்களை பிடித்து கொண்டே காட்டுப்பாதைகளிலும் பாதங்களில் முள் தைக்காமல் பாப்பாத்தி தேசம் கூட்டி வந்தார் வாப்பா. பருவமும் வந்தது, பாப்பாத்தி தேசமும் வந்தது. என் வானெல்லாம் பாப்பாத்தி. சட்டென பார்க்கிறேன், வாப்பாவை காணவில்லை. அதோ அங்கே உயரத்தில் தூரமாய் கலங்கிய கண்களோடு ஒரு பெரிய பாப்பாத்தி என்னையே ஏக்கமாய் பார்த்து கொண்டிருந்தது. வாப்பா முன்னரே சொல்லி இருக்கவில்லை, மகள்கள் பாப்பாத்தி தேசம் காண வேண்டுமென்றால் வாப்பாக்கள் பாப்பாத்தியாய் மாறி பறக்க வேண்டும் என்று. அவ்வளவுதான். அந்த பூ மனசு உடைந்து போனது, பூஞ்சிரிப்பு சிதைந்து போனது, பூக்கனவுகள் எல்லாம் கருகி போனது, பூ போல் வார்த்தைகள் ஊமையாகவே ஆகிப்போனது. பாப்பாத்தி தேசம் முழுவதுமாய் பொய்ப்பிக்கப்பட்டது. என் வானெல்லாம் பாப்பாத்தி, வாப்பா பாப்பாத்தியை மட்டும் காணவில்லை. என் வானெல்லாம் பாப்பாத்தி, வாப்பா பாப்பாத்தியை மட்டும் காணவில்லை.